அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜஸாம் வ தீனி இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹி. வரதீனா பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலாயிக அல்லதீன இஸ்தரவுல் ضலாலத வகால தஆலா உலாயிக அல்லதீன இஷ்தரவுல் ஹயாத்தத் துன்யா பில் ஆகிரா லா யுஹஃஃபஃபு அன்ஹும் அன்ஹுமுல் அதாபு வலா ஹும் யுன்சரூன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் கருணையும் மகத்துவமும் மகோன்னத நல்லருளும் புனிதமிக்க ரமலானுடைய பதினாறு இரவில் பதில் பதினேழாவது பரக்கத்து பொருந்திய இரவிலே நாம் வீற்றிருக்கின்றோம். இந்த ரமலானுடைய அருள்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த உம்மத்திற்கு மிக பெரும் பேரருளாக மாற்றப்பட்டு ரஹ்மத்து, நிஅமத்து, அஃபுவு, ஆஃபியத்து நல்நிலைகளில் முழுமை பெறுவதற்காக வேண்டிய உண்டான அத்தனை சாரம்சங்களையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மிக பெரும் வெற்றிக்குரிய பாதையாக கடமையின் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கின்றான். நாமெல்லாம் அல்லாஹ் ரசூலை நம்பி இஸ்லாத்தின் அடிப்படையின் கொள்கைகளை பின்பற்றக்கூடிய வழித்தடங்களை சரியாக கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கும் அவனால் கொடுக்கப்பட்ட ஷரியத்தின் திட்டமாகிய குர்ஆனுடைய திட்டத்திற்கும் மாநபி வழியின் மூலமாக பிராக்டிக்கல் ரீதியாக கற்றுக் கொடுக்கப்பட்டு செய்கின்ற அமலுக்கும் மிக உயர்வான ஒரு நியமத்தை அல்லாஹ் அருளி இருக்கின்றான் என்று சொன்னால் அது இன்றியமையா ஒரு நியமத்தாக கொடுத்திருக்கின்றான். அதை பற்றி வாயத்திலே விளக்கின்ற பொழுது உலாய் கல்லதி நஷ்தர உல் ஹயாத்தத் துன்யா, அல்லாஹ் அவனது அருள்களை வெளிப்படுத்துகிறான். யார் மறுமைக்கு பகரமாக இவ்வுலகத்தை விலைக்கு பேசி மறுமையை விட்டுவிட்டு உலகத்தின் சிற்றின்பங்களை பெரிதாக கருதி எடுத்துக்கொண்டனரோ, ஃபலாயோ ஹஃபஃபு அன்ஹுமுல் அதாப், அவர்களுக்கு ஒரு காலமும் தண்டனையை இலேசாக்கப்பட மாட்டாது, குறைக்கப்பட மாட்டாது. வலாஹும் இன்சரோன், அவர்களுக்கு எத்தகைய உதவியும் யாரால் செய்து அவர்களை வெற்றி காண வைக்க முடியாது என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இவ்வாயத்தின் மூலமாக பிரஸ்தாபிக்கின்ற மிகப்பெரிய பேரருள். நாம் அவைகளை கடைபிடிக்க வேண்டும். உலகம் உலகத்தில் அடங்கியிருக்கக்கூடிய பொருளை மாத்திரம் குறிவைத்து அவைகளின் மூலமாக நாம் வெற்றி பெறலாம், வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு, நிர்மூல மூடிகளுக்கு இவ்வுலகத்தின் அற்பங்கள் மனிதர்களுக்கு எத்தகைய வெற்றியும் தர முடியாது என்பதை இங்கே ஊர்ஜிதமாக அல்லாஹ் சொல்லிட்டு, அல்லாஹ்வை அறிதல், குற்றங்களை களைதல், அமல்களை உயர்வாக எடுத்து அதன் அமல்களின் திட்டங்களை முஹ்லிஸ் தூய்மையாக அல்லாஹ்வுக்கு செய்வது. இந்த தூய்மையாக செய்கின்ற பொழுது உலகத்தில் உண்டான அந்த இச்சை பாசங்கள், உலகத்தில் உண்டான படைக்கப்பட்டிருக்கின்ற பொருள்கள்லாம் மனிதனின் அன்றாட தேவைக்கு அவ்வப்போது அவசியத்திற்காக வேண்டியுள்ளது.
அதை கொண்டு நாம் வெற்றி அடைய முடியாது. உலகத்தில் பொருள் உள்ளவன் மிகப்பெரிய கொடி கட்டி வாழ்ந்தான் என்று சொல்ல முடியுமா? முடியாது. அதற்கெல்லாம் குர்ஆனில் நிறைந்த சான்றுகள் அல்லாஹ் வச்சிருக்கான். அவர்கள் கொடி கட்டி பறக்க வேண்டும் என்று நினைத்து கொட்டி கெட்டி பறக்க விட்டவர்களெல்லாம் அந்தா சிந்தனையாக ஆகிட்டாங்க. அவருடைய வம்சங்கள், அரசர், அரசாங்கம், பொருள், அதிகாரம் எல்லாம் அன்றோடு அவர்களுக்கு தவிடுபடியாக ஆக்கப்பட்டது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகமும் அதன் பொருளும் நம்ம கண்ணுக்கு முன்னால் அது பிரதிபலனாக தெரியலாம். ஆனால் அது எத்தகைய பிரயோஜனத்தை தர முடியாது. ஒருத்தன்ட்ட பல மில்லியன் கோடி பணம் இருக்கு, அழகான மனைவி, மக்கள், உணவு, உடை, அத்தனை தன்மைகளும் மிதமிஞ்சியதாக இருக்கு. அவன் அனுபவிக்கின்ற பொழுது ஒரு தடவையிலேயே தேவையற்றவனாக ஆகிவிட முடியுமா? நிச்சயம் முடியாது. இப்போ அவன் போகமானாலும் உணவானாலும் உடையானாலும் பொருளானாலும் புழங்கலாம். அதில் அவனுக்கு ஒரு திருப்தி காணலாம். அவன் கிடைக்காது காணலாம். மறு அதே நாளில் அதே நேரத்தில் அவைகள் தேவைப்படாது. அதற்கு பகரமாக அதே நிலையில் வேற தேவைப்படும். ஒருத்தன் தினம் பிரியாணி திங்க முடியுமா? இல்லை ரசமாக திங்க முடியுமா? இல்லை கஞ்சியாக குடிக்க முடியுமா? நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமும் நாளுக்கு நாளும் நிமிடத்திற்கு நிமிடத்திற்கும் மாறி மாறி தான் வரும். இன்றைக்கி பத்து மணிக்கு மோர் குடித்தா நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் குடிப்பான். இன்றைக்கி மோர் குடித்தா நாளைக்கு ஜூஸ் குடிப்பான். நாளை கழித்து வேறு பழங்கள் குடிப்பான். அப்போ ஒன்றையே எய்ம் வச்சு மனிதன் வாழ முடியாது. அப்படி வாழ வேண்டும் என்றால் வருகின்றவன் அவனோடு சேர்ந்தவன் அதை மாற்றி விடுவான். அமல்கள் அப்படி அல்ல. இன்று லொகர் என்றால் நாளையும் லொகர் தான். இன்று மகரிப் என்றால் நாளையும் அல்ல, நாற்பது நாளானாலும் நானூறு ஆண்டானாலும் மகரிபு மகரிபாகத்தான் தொழ முடியும். வக்துகளை மாற்றி பேர் சொல்ல முடியாது, அல்லதுக்கு அதுக்கு ஒரு புதிதான பேர் வைக்க முடியாது.
இவைகளெல்லாம் நன்று நாம் அறிகின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள், அந்த நியாமத்துக்களின் பிரதிபலன்கள் ஏன் நமக்குள் நாம் அவைகளை கண்டு கொள்ள முடியாத ஒரு நிலையாக இருக்கு? சிந்திக்கணும். அல்லாஹினுடைய அருள் மகத்துவத்தை மாண்பை உணர்வதுதான் தீன். அத்தீன் கற்றுக்கொள்ளுதல், நடைமுறைக்கு எடுக்குதல், வெற்றியின் பக்கம் போகுதல், தான் விளங்கி அதன் அடிப்படையில் அமல் செய்தல். எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்து. அதனால தான் இந்த உலகத்தை மாத்திரம் நேசிக்கக்கூடியவனுக்கு இந்த உலகம் வெற்றி தராறு, மறுமையின் மூலமாக இவனுக்கு இடையூறு தான் ஏற்படும் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மேல்குறிய ஆயத்தின் மூலமாக மனிதனுக்கு விலக்கி வைக்கின்றான். மனிதன் மகத்துவத்தை புரிந்திருக்கின்றானா? அவன் அந்த மகத்துவத்தின் நன்மை பிரதிபலன்களை அடைவதற்கு முயற்சிக்கின்றானா என்பதை பார்க்கும்போது நிச்சயமாக வேறொரு ஆயத்தம் சொல்கிறான். ஒகாலு, அந்த மக்கள் அவருடைய குலூபுனா உல்ஃபு, அந்த கல்பு மறந்துருச்சு, காஃபிலீனாக ஆயிருச்சு. காரணம் பல் லானஹுமுல்லா, அல்லாஹ்வுடைய நான் லானத்தும் அவன் அவன் அந்த குஃபுரின் பக்கம் நிறைத்து விட்டது தான் அதுக்கு காரணம். பி குஃபுரிஹிம் ஃபகலீலம்மா யுமினூன், இந்த குஃபுரும் லானத்தும் அவனை நிரப்பி விட்டதால் சொற்பமானவர்களை தவிர அநேகர்கள் ஈமானில் மன உறுதியாக பலமானவர்களாக இல்லை. நாம் மூமினாக இருந்தால் ஏவப்பட்டதை எடுக்க வேண்டும், விளக்கப்பட்டதை விட வேண்டும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும், ரசூலுக்கு வழிபட வேண்டும். கடமைகளில் தலை சிறந்த கடமையாகிய இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்ட கடமைகளை சரியாக நாம் பின்பற்றுவதற்குண்டான ஆய்வுகளின் அடிப்படையிலே வாழ வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வலியுறுத்தி வற்புறுத்தி செயல் திறன்களை கொண்டு காண்பித்து கொண்டிருக்கான்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனிதமான ரமலான் நம்மை விட்டும் கடக்கக்கூடியதாக இருக்கு. நேற்று வந்தால் போல் தெரிந்த ரமலான் இன்றைக்கு பகுதி கழிந்து இரண்டாவது பகுதியை தொற்றிருக்கின்றது. அடுத்த வாரம் சர்ன்னு போயிடும், அடுத்த வாரம் முடிஞ்சு போச்சு. இப்போ பதினை ஒன்றிலிருந்து பதினைந்து முடிந்து பதினாறு முடிந்து பதினேழாவது இரவுல நாம் வீட்டியிருக்கோம். இந்த புனிதமான நல்லருள், இந்த முபாரக்கான பத்ரு சஹாபாக்களுடைய இரவை முன்னிறுத்தி அவர்கள் வாழ்ந்த வாழ்வை நமக்கு கிசஸ் சம்பவமாக, அவர்கள் நடந்த முறையை படிப்பினையாக, அவர்கள் வாழ்ந்த வாழ்வை தூய்மையாக அல்லா ரசூலுக்காக நாம் ஆக்கி அவைகளை கொண்டு நாம் தெளிவு பெற்று நலனோடு வாழ உத்தமர்களின் அந்த தியாக சின்னங்களை கையில் எடுத்து நானும் நல்ல பல அமல் செய்து உயர்வதற்கு நாம் முயற்சிப்போம். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் பாலிக்கட்டும். அந்த அருள் நிரந்தரமானதாக, அருளை நமக்கு தேடி பெற்றுத்தரக்கூடியதாக, மகா வெற்றியாக அல்லாஹ் இந்த புனிதமான ரமலானில் பத்ரின் பரக்கத்தால் நம்முடைய பாவங்கள், பத்ர் சஹாபாக்களுடைய துஆவினால் நம்முடைய குடும்பங்களில் உண்டான கூச்சல்கள், கடன்கள், முசீபத்துகள், பீடைகள், தர்திரியங்கள், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள், உலக வாழ்விலே வாழ்வியலிலே பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள், வாய் வாதம், விவாதம் அல்லது கோர்ட் கேஸ் போன்றவைகளில் வெற்றி பெற முடியாமல் தன்னந்தனியாக இருந்து சொத்துக்களை பிரிக்க முடியாமல் தாண்டவமாடிக்கொண்டு தலை சுற்ற வைக்குகின்ற அடாதொடி ஃபோர்ஜரியான கட்ட பஞ்சாயத்துக்களிலிருந்தும் இந்த புனிதமான நாட்களின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் நம்மை தூய்மையாளர்களாக, நீதி நேர்மை உடையவர்களாக அல்லாஹ் வாழ வைப்பானாக. யா அல்லாஹ், எங்களையும் எங்களுடைய மனைவி மக்களையும் எங்களுடைய பிள்ளை குட்டிகளையும் வாரிசுகளையும் கியாம நொடி நாள் வரை நன்னம்பிக்கை கொண்ட நல்லடியார்களாக, சாலிஹீன்களாக, முத்தகீன்களாக, முஃமின்களாக உன்னால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜு முறாய் நிறைவேற்றிய உத்தம சீதேவிகளாக ஆக்குவதுடன் இம்மையிலே நல்ல உயர்வையும் அமல்களிலே தக்வாவோடு நல்ல உயர்வான ப நல்ல பல செயல்திறன்களையும் உலக வாழ்க்கையிலே யாரிடத்தும் தேவையாகாமல் உன்னிடத்தை பெற்று தேவையாகி நாங்களும் பிள்ளை குட்டி பேரம்பேத்திகளை அணிவித்து ஏழை எளியோருக்கும் கொடுத்து சமுதாயத்தில் தரை சிறந்த நல்ல பல காரியங்கள் செய்திட முழு உலகத்திலும் மூமின்களை முஸ்லிம்களை மதித்து நடக்கக்கூடிய எல்லா துறையிலேயும் நீ முஃமின்கள் முஸ்லிம்களை உயர்த்தி விடுவாயாக.
இந்த பத்ர் சஹாபாக்களுடைய துவாபரக்கத்தின் பொருட்டால் எல்லா மக்களையும் ஈமானில் உறுதிமிக்கலாக ஆக்கி யா அல்லாஹ் பத்ரில் வெற்றி தந்ததை போன்று இந்த இந்தியாவில் இஸ்லாமிய மக்கள் முழு வெற்றியுடன் வாழ அவர்களை எந்த தீய சக்திகளும் பள்ளிகளையோ மதரசாக்களையோ குடும்பங்களையோ சொத்துக்களையோ தீண்ட விடாமல் அவர்கள் வந்து தொந்தரவு கொடுப்பதிலிருந்து தடுத்து அவர்களை ஓரம் கட்டி ஒதுக்கி வாய்களையும் கரங்களையும் நீ கட்டிவிட்டு ஓரத்திலே தள்ளி விடுவாயாக. நல்லவர்களுடைய ஆட்சியை கொண்டு வருவாயாக. இப்பொழுது நடைபெறக்கூடிய தேர்தல் உனக்கும் ரசூலுக்கும் உகந்ததாக நல்ல சீதேவி மக்கள் வருவதற்கும் மக்களுக்கு பல சலுகைகள் யதார்த்தமாக சொல்லி காண்பிக்காமல் செய்யக்கூடிய மனதில் உடையவர்களையும், அதே போன்று இஸ்லாத்திலே பல கட்சிகள் பல பிரிவுகள் இருக்கின்றது, இவைகளெல்லாம் ஒன்று சேர்த்து மக்களுக்கு நலனை உதவ வேண்டும். உதவாக்காரர்களாக சூட்கேஸையோ காரையோ வாங்கி ஓரம் கட்டி உணவு உண்டு அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்காமல் தட்டி எழுப்பி அவருடைய உயிரில் யா அல்லாஹ் சிரிஞ்சியை செலுத்தி ஊசியிட்டு அவர்களுக்கு உணர்வு, உணர்ச்சி, அன்பு, அறம் என்ற அந்த மருத்துவத்தின் மூலமாக சிகிச்சை அளித்து முஸ்லிமுடைய எம்எல்ஏ எம்பிக்களுக்கு உயிரோட்டத்தை கொடுப்பாயாக, சமுதாய கவலைகளை கொடுப்பாயாக, கம்மி சமுதாய நலன்களை கொடுப்பாயாக. இந்த இந்தியாவை பொறுத்தவரை மட்டுமல்ல முழு உலகத்திலேயும் பழங்கள், காய்கறிகள், உணவுகள், உணவு வகைகள் யா அல்லாஹ் சூழ்ச்சியின் காரணமாக பல இன்னல்களை கொடுத்து யா அல்லாஹ் வியாபாரிகளுடைய வியாபாரத்தை கொடுக்கல் வாங்கல்களை நசுக்குகின்ற அரசாங்கங்களை நீ நசுக்கி ஒன்றுமில்லாமல் அவர்களை மூட்டைப்பூச்சியை போன்று நீ எரிந்து விடுவாயாக. நல்லவர்களை அதிகப்படுத்துவாயாக. நற்சிந்தனையாளர்கள் இந்த தமிழகத்தில் மாத்திரமல்ல எல்லா மாநிலங்களிலேயும் உணர்வு, உணர்ச்சி, அன்பு, அறம், பரஸ்பரம் ஒற்றுமை இவைகளின் ஆட்சிகளை நீ தந்தருள்வாயாக. எந்த அரசாங்கம் வெற்றி தர வேண்டும் என்று நீ நாடினாயோ அவைகளை கொண்டு வெற்றி தருவாயாக. அது அல்லாத உன்னுடைய எதிரிகளை புறமுருகு காடி ஓடச் செய்வாயாக. அவருடைய சூழ்ச்சிகளை எல்லாம் நீ ஒழித்து விடுவாயாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வத்தூனி மினல் முஸ்லிமீன்.